இருந்தாலும் வேடவர்கள் வந்து அன்னைக்கு சரி என்ன ஆட்டம் ஆடுவாங்கன்னா கோலாட்டம் தான் ஆடுவாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், இது கையில் இருக்கிறது பூரா கார குச்சி, ஒன்றரை அடி குச்சி. ஒரு குச்சியில வந்து நூறு முள் இருக்கும், உங்களுக்கே தெரியும். போனா ஷர்ட்டு சேலையெல்லாம் இருந்தா அப்படியே புடிச்சு நிறுத்திக்கும். அப்படி இந்த குச்சியை எடுத்து வெட்டி நிழல்ல அப்படியே அந்த முள்ளையெல்லாம் செதுக்கி நிழல்ல காய வச்சு அப்படி வந்து பக்குவம் பண்ணி எட்டு வந்த குச்சி தானுங்க இது. இந்த கார குச்சி பேசும்னு சொல்லுவாங்க. இந்த கோலாட்டம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
செய்தாத்தானே நானே நானே நான்னா நனநானே நான்னா நனநானே நானே நானே நான்னா செய்தார்.
தானே நானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.
செய்தார் வாராரம் வடிவேலன் வண்ணமயில் ஏறி அங்கு வண்ணமயில் ஏறி அந்த வடிவழகன் காலடியில் காவடிகள் கூடி செய்தார்.
தானே நானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.
செய்தார் பச்சை மயில் வாகனனை பழனி மலை தேடி அங்கு பழனி மலை தேடி நாம் பால் கவடி எடுத்து வரோம் பக்த சனம் கூடி செய்தார்.
தானே நானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.
செய்தார் தைப்பூச காவடிகள் சன்னதியில் கூடி நம் சன்னதியில் கூடி அங்கு சதுராட போகுதையா காவடிகள் கோடி செய்தார்.
தானே நானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.
செய்தார் சக்கரை காவடிகள் எடுத்து வரோம் தேடி அந்த சண்முகனார் தேடி நம் சங்கடங்கள் தீர்க்க வேண்டும் சண்முகனார் கூடி செய்தார்.
தானே நானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.
செய்தார் திருத்தணிகை வேல்முருகா தீவினைகள் போக்கி நம் தீவினைகள் போக்கி அங்கு திறனாக ஆக்கிடுவார் திருமுருகன் பாரு செய்தார்.
தானே நானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.
செய்தார். திருத்தணிகை பூண்டியிலே சலங்கைகளை வாங்கி நாம் சலங்கைகளை வாங்கி அந்த செந்தூர் முருகனுக்கு கோலாட்டம் பாரு செய்தார்.
தானானே நானானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.
வண்ண வடிவலக வட்ட நிற பொட்டலக சின்ன ஈடையலக செந்தூரு வேலழக கோலாட்டம் பாரு செய்தார்.
தானானே நானானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.
வண்ண வடிவலக வட்ட நிற பொட்டலக சின்ன ஈடையலக செந்தூரு வேலழக கோலாட்டம் பாரு செய்தார்.
தானானே நானானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.
செய்தார். வட்ட நிற பொட்டலக வடிவலக பாரு அவர் வடிவலக பாரு அவர் வாழ்வுகளை கொண்டு செல்வார் ஜோராக பாரு செய்தார்.
தானானே நானானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.
செய்தார். திருமுருகன் பூண்டியிலே சலங்கைகளை வாங்கி நாம் சலங்கைகளை வாங்கி அந்த செந்தூரு முருகனுக்கு கோலாட்டம் பாரு செய்தார்.
தானானே நானானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.
செய்தார். பச்சைமயில் வாகனனை பழனி மலை தேடி அந்த பழனி மலை தேடி நாம் பால் கவடி எடுத்து வரோம் பக்த சனம் கூடி செய்தார்.
தானானே நானானே நானே நானா தனநானே நானா தனநானே நானே நானே நானா.